தமிழக பள்ளிகளிலேயே மாணவர்களுக்கு வங்கி கணக்குகளை தொடங்குவதற்கும் ஆதார் எண்களை இணைப்பதற்குமான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் ஒன்று முதல் பிளஸ் டூ வரை பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் இடைநிற்றலின்றி தொடர்ந்து கல்வி பயில ஏதுவாக உதவி மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்படுகின்றன. அவை உரிய பயனாளிகளுக்கு குறித்த நேரத்தில் நேரடியாக வழங்கப்படுவதை உறுதி செய்ய வங்கி கணக்குகளிலேயே நேரடியாக பணத்தை அனுப்பும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதனை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்த மாணவர்களின் பெயரில் வங்கி கணக்கு இருப்பது அவசியம். எனவே பள்ளிகளிலேயே வங்கி கணக்கு தொடங்க வயது அடிப்படையில் இரண்டு நிலைகளில் பணிகள் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஐந்து முதல் பத்து வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு புதிய வங்கி கணக்கு அவர்களின் பெற்றோர் அல்லது காப்பாளரின் பெயரில் இணை கணக்காக தொடங்கப்படும். மாணவர் பெற்றோர் இணைந்து இந்த கணக்கை பராமரிக்க முடியும். ஆரம்ப தொகை ஏதுமில்லாத கணக்காக இருக்கும். பத்து வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு வங்கி கணக்கு தொடங்க ஆதார் நகல், மாணவரின் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் அவசியம். தலைமை ஆசிரியர்களை பொறுத்தவரை தங்களது பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் வங்கி கணக்கு தொடங்குதல், ஆதார் விவரம் புதுப்பித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதை உறுதி செய்ய வேண்டும். பள்ளிக்கு வங்கி பணியாளர்கள் வரும் போது அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். வங்கி கணக்கு விவரங்கள் எமிஸ் தளத்தில் விடப்பட்டிருந்தால் அவற்றை மாணவர்களிடம் இருந்து பெற்று பதிவு செய்ய வேண்டும்.